பிரிட்டன் தேர்தலில் 8 தமிழர்கள் போட்டியிட்ட நிலையில் தொழிலாளர் கட்சியைச் சேர்ந்த உமா குமரன் வெற்றி பெற்றுள்ளார். பிரிட்டன் நாடாளுமன்றத்தில் எம்பியாக ஒரு தமிழர் முதல் முறையாக நுழையும் நிலையில் இந்த தேர்தலில் மற்ற தமிழர்களின் நிலை என்னென்ன என விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
இலங்கை போரால் சொந்த மண்ணையும் உறவுகளையும் இழந்து தாய்நாட்டை விட்டு பிரிந்து லண்டனில் தஞ்சமடைந்த இந்த உமா குமரன்தான் பிரிட்டன் நாடாளுமன்றத்திற்குள் நுழையும் முதல் தமிழர் என்ற பெருமைக்கு சொந்தக்காரர். பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த 107 வேட்பாளர்களும் போட்டியிட்ட நிலையில் 8 தொகுதிகளில் தமிழர்கள் போட்டியிட்டனர். இந்த தேர்தலில் முன்னெப்பொழுதும் இல்லாத வகையில் முக்கிய கட்சிகள் அனைத்திலும் குறைந்தது ஒரு தமிழராவது இடம் பெற்றிருந்தனர். அதில் லண்டனின் ஸ்ட்ராட்ஃபோர்ட் போ தொகுதியில் தொழிலாளர் கட்சி சார்பில் போட்டியிட்ட உமா குமரன் 44.1%, அதாவது 19,145 வாக்குகளுடன் வெற்றி பெற்று வரலாற்று சாதனை படைத்துள்ளார். இலங்கை உள்நாட்டு போரின் போது அகதிகளாக உமா குமரனின் பெற்றோர் லண்டனில் தஞ்சமடைந்த நிலையில் அவருக்கு தொழிலாளர் கட்சியின் எம்பி ஜெரமி கோர்பின் உதவி செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் அக்கட்சியால் ஈர்க்கப்பட்ட உமா குமரன் 15 ஆண்டுகளுக்கு மேலாக அக்கட்சியில் பணியாற்றி வருகிறார். வழக்கறிஞரான உமா குமரன் தேசிய சுகாதார சேவை மற்றும் காலநிலை மாற்றம் தொடர்பாக ஐநாவுடன் பணியாற்றியுள்ளார். லண்டன் மேயருடன் இணைந்து தங்கள் பகுதிகளில் பள்ளிகளில் இலவச உணவு திட்டம், புதிய கவுன்சில் வீடுகள் திட்டம் உள்ளிட்டவற்றில் தனது பங்களிப்பை அளித்துள்ளார். 2010 மற்றும் 2013 ஆண்டு தேர்தல்களில் போட்டியிட்டு தோல்வியடைந்த உமா மூன்றாவது முயற்சியில் வெற்றியை கண்டுள்ளார். அதே சமயம் சவுத் அண்ட் ஈஸ்ட் மற்றும் ரோச்ஃபோர்ட் தொகுதியில் கன்சர்வேட்டிவ் கட்சி சார்பில் போட்டியிட்ட தமிழரான கவின் கரன் தொழிலாளர் கட்சி வேட்பாளர் பாயோ அலபாவிடம் தோல்வியடைந்தார். வெறும் 4000 வாக்கு வித்தியாசத்தில் அவர் இரண்டாம் இடத்தை பிடித்தார். எப்சம் மற்றும் ஈவல் தொகுதியில் ரிஃபார்ம் யூகே கட்சி சார்பில் போட்டியிட்ட மயூரா செந்தில்நாதன் 5795 வாக்குகளுடன் நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டார். எல்லையோரம் உள்ள ஹம்புல்வேலி தொகுதி கன்சர்வேட்டிவ் கட்சி பக்கம் சென்ற நிலையில் அங்கு தொழிலாளர் கட்சி சார்பில் போட்டியிட்ட டேவினா பால் 8753 வாக்குகளுடன் மூன்றாம் இடத்தை பிடித்தார். ஹமர்ஸ்மித் அண்ட் சிஸ்விக் தொகுதியில் கிரீன் கட்சி சார்பில் போட்டியிட்ட நரணி ருத்ரராஜன் 4468 வாக்குகளுடன் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டார். ஸ்டைலி பிரிட்ஜ் அண்ட் ஹைட் தொகுதியில் தொழிலாளர் கட்சி வெற்றி பெற்ற நிலையில் அங்கு போட்டியிட்ட தமிழரான கமலா குகன் 1080 வாக்குகளை மட்டுமே பெற்றார். இதனால் அவர் ஏழாவது இடத்திற்கு தள்ளப்பட்டார். சென்னையில் பிறந்த கிருஷ்ணி ரேஷகரோன் சட்டன் அண்ட் சீம் தொகுதியில் தொழிலாளர் கட்சி சார்பில் போட்டியிட்ட நிலையில் மூன்றாவது இடத்தை பிடித்தார்.
அதேபோல சீர்காழியில் பிறந்த ஜாகிர் ஹுசேன் என்பவர் பிரிட்டனில் கம்ப்யூட்டர் நிறுவனம் நடத்தி வருகிறார். அவர் லிபரல் டெமோக்ராட்ஸ் கட்சி சார்பில் குரோய்டன் மேற்கு தொகுதியில் போட்டியிட்டார். ஆனால் அந்த தொகுதியில் தொழிலாளர் கட்சி வெற்றி பெற்ற நிலையில் ஜாகிர் ஹுசேன் 3667 வாக்குகளுடன் நான்காவது இடத்தை பிடித்தார்.